ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கைக்காக நீ மட்டும் போராடியது இல்லாமல் இப்பொழுது உனக்காக ஒரு உறவும் போராடி வருகிறது. இந்த உலகத்தில் இல்லை என்றாலும், உயிரோடு இல்லை என்றாலும் உனக்காக போராடி உன் வாழ்க்கையை வென்று உன் சந்தோஷத்தை கொடுப்பேன் என்று சவால் விட்டு உனக்காக போராடி வருகிறது. உன்னால் நம்ப முடிகிறதா? எதையுமே நம்பாத நீ இதை மட்டும் நம்ப போகிறாயா? என்ன நம்பினாலும் நம்பாவிட்டாலும் இதை ஒரு முறை உன் செவிகளில் கேளேன். உன் வாழ்க்கைக்கு நல்லது நடக்கும். இல்லை, எனக்கு எந்த நல்லதும் வேண்டாம், நான் இப்படியே இருந்து விடுகிறேன், எனக்கு யாரும் உதவும் வேண்டாம், யாரும் எனக்கு அறிவுரை சொல்ல வேண்டாம் என்று நினைத்தால் தள்ளிவிட்டு போய்விடு. உன் வாழ்க்கைக்கு நல்லது என்றால் இரண்டு நிமிடம் செலவழித்துப் பார், தவறு இல்லையே. உன் வாழ்க்கையும் மாற வேண்டும் என்று நானும் போராடுகிறேன். இருக்கும் கர்மாவும் பல பிரச்சனைகளை உன்னை ஒன்று சேர்க்க விடாமல் தாமதமாகிக் கொண்டிருக்கிறதே என்று அழாமல் ஒன்று சேராமல் போக மாட்டாய். கட்டாயம் உன் துணை உனக்கு மட்டும்தான், இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் கால தாமதமாகிறது. அதுதான் இங்கே உன் மனதில் இருக்கும் என் மீதான பாசம் குறைவதற்கான காரணம். பரவாயில்லை, பெற்று பெற்றோர்களை குழந்தைகள் கடிந்து கொள்வதில்லையா, கோபப்படுவதில்லையா? நான் பொறுத்து கொள்கிறேன். உன் வாழ்க்கைக்காக ஒருவர் போராடுகிறார் என்றால் எனக்கே ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. காலம் முழுவதும் தனியாக நின்று வாழ்க்கையில் போராடி வரும் உனக்காக ஒரு கரம் இப்பொழுது வந்துள்ளது என்று நினைத்தால் சந்தோஷம் தாங்க முடியவில்லை. தெய்வங்களிடம் போராடி வருகிறது. அந்த உறவு எப்படியாவது சந்தோஷத்தை திருப்பி கொடுத்து விடுங்கள். என்னால் இப்படி பார்க்க முடியவில்லை. என் கண்களால் பார்க்க இயலாமல் நான் கண்களை மூடிக்கொண்டிருக்கின்றேன். அடுத்து நான் கண்களை திறக்கும் பொழுது என் உறவு சிரித்து மகிழ்ந்து இருக்க வேண்டும் என்று தெய்வத்திடம் போராடி வரும் இந்த உறவு உனக்கு தெரியுமா? அடையாளம் கண்டு கொண்டு விட்டாயா யார் என்று? உன்னை விட்டு பிரிந்த ஒரு உறவு, இந்த உலகத்தை விட்டு பிரிந்த ஒரு உறவு, அந்த உறவுக்கு நீ நன்றாக வாழ வேண்டும் என்று உன் மீது நல்ல அபிப்பிராயம். அது யார் என்று நீ யோசித்திருப்பாய் என்று எனக்கு தெரியும். அந்த உறவுதான் இப்பொழுது பாடாய்ப்பட்டு வருகிறது.
உன் வாழ்க்கையை சரி செய்துவிட்டு தான் இந்த பூலோகத்தை விட்டு நான் செல்வேன் என்று சொல்கிறது. மனதை மட்டும் விட்டுவிடாமல் தைரியத்தோடு இருக்க வேண்டும். உன் வராகி எதுவும் செய்யவில்லை என்று என்னை தவறாக நினைக்காதே. இப்பொழுது அந்த உறவு போராடுகிறது அல்லவா? நானும் சேர்ந்து போராடி போராடப் போகிறேன். விரைவில் உனக்கு நல்ல காலம் கிடைக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.